அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் ஆனைமலை மாசாணியம்மன் திருக்கோயிலில் நடைபெற இருக்கிற மண்டலாபிஷேக நிறைவு விழா பற்றின தகவலை நம்ம பார்க்கலாம். அருள்மிகு மாசாணியம்மனின் திருவுளப்படி மங்களகரமான குரோதி வருடம் கார்த்திகை மாதம் 27ஆம் தேதி வியாழக்கிழமை அன்று திருக்குட நன்னீராட்டு பெருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்று கார்த்திகை மாதம் 28ஆம் தேதி வெள்ளிக்கிழமை முதல் மண்டலாபிஷேகம் சிறப்புற நடைபெற்று வருகிறது. மண்டலாபிஷேக நிறைவு விழா நிகழும் மங்களகரமான ஸ்ரீ குரோதி வருடம் தை மாதம் 14ஆம் தேதி 27.1.2025 திங்கட்கிழமை திரையோதசி திதியும் பூராடம் நட்சத்திரமும் சித்தயோகமும் கூடிய சுபயோக சுபதினத்தில் அன்று காலை 9:30 மணிக்கு மேல் 12:15 மணிக்குள் அருள்மிகு மாசாணி அம்மனுக்கு 108 கலசாபிஷேகத்துடன் நடைபெற உள்ளது. இந்த விழாவில் நாமும் கலந்து கொண்டு அருள்மிகு மாசாணி அம்மனின் அருளை பெறுவோம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும். ஞாபகமா அன்பின் ஆன்மீகத்திற்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.